எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Sudha Kani Family என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிராமத்து முறை மட்டன் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலே இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இப்போது கால் கிலோ மட்டன் நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் வேக போட்டுக்கிறலாம். குழம்புக்கு இதே குக்கரில் மட்டன் வேக வச்சேன். சரி, அதை கழுவிட்டு என்னென்னா அதே குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கிறலாங்க. தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு விசில் நல்லா வரட்டும். மூடி வச்சு விட்டுறலாங்க. குக்கரில் வேக வச்சு நம்ம செய்யும்போது கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நம்ம குக்கரில் வேக வைக்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாம். நம்ம தாளித்து நேரடியாக நம்ம வேக போடும்போது ரொம்ப லேட்டாகும். அதனால தான் இப்போ இஞ்சி பூண்டு நம்ம தட்டி சேர்த்துக்கிறலாங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாங்க. இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தான் தட்டி சேர்க்கணும். நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நார்மல் சின்ன சைஸு தக்காளி பழங்க, அதையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாங்க. உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். பாருங்க, நல்லா வதங்கி வருது. இப்போது மட்டன் மசாலா வீட்டிலையே நம்ம அரைச்சது தாங்க. அந்த மட்டன் மசாலாவை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து தனி மிளகாத்தூள் வேறு சேர்த்துக்கிறலாங்க. காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சது. எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கிறலாம். நல்லா மட்டன் பார்த்திங்கன்னா வெந்தனால கொஞ்சம் நேரம் இருந்தாலே சீக்கிரமாக கிரேவி ரெடி ஆயிருங்க. இப்போ குக்கரை கழுவி அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுறலாங்க. நல்லா வேகட்டும். உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், இனி பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிறலாம். சாப்பாடுலாம் பார்த்திங்கன்னா இந்த கிரேவியை கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலேவும் நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றாம தான் நம்ம வைக்கிறோம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேகட்டும், நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா மணமாக இருக்குங்க. நம்ம வீட்டிலையே அரைச்ச மசால்னால நல்லாயிருக்கும். இந்த பொடி இருந்தாலே veg veg kurma, chicken kurma, mutton kurma எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இனி அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாலே போதும். அருமையான கிராமத்து முறை மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசம் வருது. வாங்க சாப்பிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பாய், நன்றி, வணக்கம்.